Hi guys, welcome to Big Topic. மறுபடியும் சோசியல் மீடியாவை பற்ற வச்சிருக்காரு நம்ம தளபதி அப்படின்னு தான் சொல்லணும். தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று பார்த்தோன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழு மீட்டிங்கை நடத்தினாங்க. இந்த மீட்டிங் நடக்க போகுது அப்படின்னு அறிவித்த நிலையிலிருந்து திமுக ஓபிகள் பார்த்தோன்னா கொஞ்சம் கதறலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கே போய் என்ன பேச போகிறாங்க அப்படின்ற மாதிரி, அதாவது கரூர் விஷயத்திலே இவங்க முடிச்சு விட்டுலாம், இதுக்கு மேலே இவங்க எழுந்திருக்கவே கூடாது அப்படின்னு அடி அடி நடிச்சிட்டு இருந்தாங்க. சடனாக வந்து கரூர் மக்களை தளபதி மீட் பண்ணதுக்கப்புறமா இன்னும் ஒரு நரேட்டிவை செட் பண்ணாங்க. பட் எது அது எடுபடலை அப்படிங்கிறப்போ இனிமேல் அவங்க வரவே மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா இவங்க வெளியே வர்றாங்க, அரசியல் பேசுகிறாங்க, மறுபடியும் பார்த்தோன்னா வந்து சிறப்பு பொதுக்குழு மீட்டிங் வேறு வைக்கிறாங்க. அங்கே கரூர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக பேசி பார்த்தோன்னா ஊதி பெருசாக்குவாங்க. நம்ம ஒரு மாதிரி நெரட்டிவ் செட் பண்ணி வச்சுருந்தா அதை அப்படியே ஆஃப் பண்ண ட்ரை பண்ணுறாங்க போலே அப்படின்ற மாதிரி ஒரு சில கதறல் இருந்துட்டு தான் இருந்தது. அது நேற்று பார்த்தோன்னா தளபதி விஜய் அவர்களும் ப்ளஸ் ஆதவ் அர்ஜுனா இவங்க ரெண்டு பேரும் பேசுனதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த திமுக பிகளும் டோட்டல் டேமேஜ் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் தளபதி பேசுனது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான ஃபயர் யாருக்கு அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு பார்த்தோன்னா அந்த மனுஷன் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாரு திமுகவை. இது வந்து கண்டிப்பாக தவெக தொண்டர்கள் ஒருத்தர் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒன்று. ஏன்னா இவர் வந்து பேசினாலே சில விஷயங்களை பார்த்தோன்னா உளருவார், சில விஷயங்களை ஏதாவது பார்த்தோன்னா வந்து தவெகவை கலாய்க்கிற மாதிரியான சில விஷயங்களை பண்ணிவிட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு மைண்ட் இருந்துச்சு. ஆனால் இந்த ஸ்பீச்சில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பொறுமையாகவும் ப்ளஸ் அவங்களோட கோபத்தையும் ப்ளஸ் என்னென்ன பேசாமல் எதையுமே விடக்கூடாது, எல்லாத்தையுமே பேசணும் அப்படின்னு முழுக்க முழுக்க பார்த்தோன்னா அப்படியே வந்து செஞ்சுட்டு போயிட்டார். ஒரு இடத்துல கூட பார்த்தோன்னா உளராமல் பேசியிருந்தார் அப்படின்றதா சிறப்பு. இதில் அதிலும் இந்த பாயிண்ட் வேல்யூவான பாயிண்டா இந்த பாயிண்ட் வேல்யூவான பாயிண்டான்றதெல்லாம் கிடையாது, ஒட்டு மொத்தமாக பார்த்தோன்னா பேசிட்டு போயிட்டார். ஆனால் அது எல்லாமே பார்த்தோன்னா கடந்த ஒரு மாத காலமாக நம்ம பேசிகிட்டு இருந்தது, நம்ம கேட்ட கேள்விகளும் தான். சோசியல் மீடியாக்களில் தவெக தொண்டர்கள் யூடியூப், இன்ஸ்டா அப்படின்னு எல்லாருமே நம்ம எல்லாருமே எடுத்து பேசின விஷயங்கள் தான் பார்த்தோன்னா அதை வந்து சுருக்கி நாற்பத்தாறு நிமிஷத்தில் கேட்டு போயிட்டாரு நம்ம ஆதவ் அர்ஜுனா. இதை வந்து முன்னாடியே அவங்க பேசியிருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளும் பார்த்தோன்னா பல வீடியோக்களை பேசியிருக்கோம். பட் இப்போ பேசினாங்க அப்படின்றது ஓரளவுக்கு ஆறுதல் தான். ஏன் அப்படின்னா பொதுக்குழு மீட்டிங் அப்படின்னு நடக்கும்போது முக்கியமான தீர்மானங்கள் ஏதாவது நிறைவேற்றுவாங்க, முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் இதை பற்றி பேசணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு தான் இருந்தோம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நம்ம நினச்சதையும் தாண்டி ஒரு ரெண்டு மூணு படி எக்ஸ்ட்ராவே பேசிட்டு போயிட்டாரு ஆதவ் அர்ஜுனா. தளபதி விஜய் அவர்கள் மெயின் மேட்டர் மட்டும் பேசிட்டு போயிட்டாரு, ஆதவ் அர்ஜுனா ஃபுல் ஃபார்மில் அடிச்சுட்டு போயிட்டாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, ஓகே, இதில் நம்ம தளபதி பேசின விஷயங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆதவ் அர்ஜுனா பேசின விஷயங்களுக்கு பார்த்தோம்னா என்ன சொல்லி முட்டு கொடுக்குறது, எப்படி பேசுறது அப்படின்றது தெரியாமல் சில நரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்காங்க திமுக. அதை பற்றி நம்ம அடுத்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் தளபதி பேசுனது, அவர் பேசின முதல் விஷயம் என்ன அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றமும் தமிழ்நாடு திமுக திமுக அரசும் பண்ண கேலி கூத்தை பார்த்தோன்னா உச்சநீதிமன்றம் தலையில தட்டி உட்கார வச்சுச்சுல்ல, அதுதான் மெயினாக பேசியிருந்தார். இதில் திமுகலாம் சேர்ந்து பார்த்தோன்னா இந்த தனிநபர் ஆணையம் அமைக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா சில விஷயங்களை ட்ரை பண்ணாங்க. சோசியல் மீடியாஸில் பார்த்தோன்னா பேசுறதுக்கு சில வாடகை வாய்களை ரெடி பண்ணாங்க. அதுக்கப்புறமா ப்ரெஸ் மீட்டை வச்சு பார்த்தோன்னா விஜய் அவர்கள் தான் குற்றவாளி அப்படின்ற மாதிரி சித்தரிச்சாங்க. இதெல்லாம் விசாரணைன்றது நடந்துட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது சடனாக இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தோன்னா தளபதி தான் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி அவசர அவசரமாக எதுக்கு தீர்மானிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டிருந்தோம். அதே தான் இப்போது நம்ம உச்சநீதிமன்றம் போனதுக்கப்புறமா உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பார்த்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதை தான் தளபதி சொல்லியிருந்தார். இந்த இடத்துல தான் தமிழக அரசு மேலேயும் ப்ளஸ் வந்து தமிழக காவல்துறை மேலேயும் திமுக மேலேயும் பார்த்தோன்னா நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற வருது அப்படின்னு நம்ம உச்சநீதிமன்றம் போனது. அந்த உச்சநீதிமன்றத்தில் என்னென்ன சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே ஒவ்வொரு பாயிண்ட்டை எடுத்து வச்சு திமுக ஸ்டாலின் அவர்களை வச்சு செஞ்சிருந்தார் தளபதி. இது பார்த்தோன்னா வேல்யூவான பாயிண்ட். இது முக்கியமாக மக்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். விஜய் வந்து என்ன பேசுவார் அப்படின்னு எதிர்பார்த்ததையும் தாண்டி உச்சநீதிமன்றம் திமுக, அதாவது திமுக எடுத்த அந்த செயல்பாட்டை உயர்நீதிமன்றத்து மூலமாக எடுத்தாங்களா அந்த செயல்பாட்டை, ஆனால் இதுக்கு திமுகவுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு முட்டு கொடுப்பாங்க. இது எல்லாமே பிளான் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவங்கள நறுக்கு நறுக்குன்னு கொட்டுனது என்ன, என்ன மாதிரி விஷயங்களை பேசினாங்க அப்படிங்கிறத விஜய் அவர்கள் பேசினாதான் இதை பற்றி இன்னும் சரி தெரியாத மக்கள் கூட பார்த்தோன்னா விஜய் என்ன பேச போகிறார் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கு புரியும். அதுக்காக விஜய் வந்து அந்த இடத்துல தரமாக பேசிட்டு போயிட்டாரு. அது ஒரு வேல்யூவான பாயிண்ட்டு. இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, இதன் மூலமாக தான் திமுக ஓபிகள் கரூருக்கு முன்னாடியும் சரி ரொம்பவுமே ட்ரிகர் ஆகி இந்த மாதிரியான வேலைகளை பண்ணது. என்ன அப்படின்னா, மறுபடியும் மனுஷன் சொல்லிட்டாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒன்று டிவிக்கு இன்னொன்று டிஎம்கே அப்படின்னு மறுபடியும் அடிச்சுட்டு போயிட்டார். இந்த ஒரு வார்த்தை தான் கரூருக்கு முன்னாடி இருந்து திமுக ஓபிகளை தூங்க விடாமல் பண்ணுச்சு. திமுக நபர்களுக்கே பார்த்தோன்னா ஒரு பயம், என்ன இவர் இப்படி சொல்கிறாரு, இவ்வளோ நாளாலும் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கோம், எழுபத்தஞ்சு ஆண்டு கால கட்சி அதிமுக கூட அப்படி சொல்லலை, புதுசாக வந்து ஒருத்தர் இப்படி சொல்கிறாரு, கூட்டத்தை கூட்டுறாரு, மக்கள் அவங்க பின்னாடி போகிறாங்க, பல விஷயங்களை முன்வைக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு ஆபத்து அப்படின்னு அப்போவே பயந்துட்டு தான் இருந்தாங்க. அதுக்கு ஏதாவது நடக்காதா, ஏதாவது ஒன்று தளபதி மேலே தூக்கி போட்டு அவர் ஆஃப் பண்ண முடியாதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் தான் கரூர். அது சதியோ இல்லை விபத்தோ அது சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருக்கிற நம்ம அதுக்குள்ளே போவேணாம். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சுல, அந்த சம்பவத்தை வச்சு விஜய் ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சில வேலைகளை பண்ணாங்க. அப்பவும் பார்த்தோன்னா அவங்க ஆஃப் ஆக மறுபடியும் வர்றாங்களே அப்படின்ற ஒரு பயத்தில் தான் சுற்றிட்டு இருந்தாங்க. விஜய் வெளியே வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து சிறப்பு பொதுக்குழு மீட்டிங் ஒன்று நடத்தி மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிஎம்கே டிவிகே தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. மறுபடியும் அதே மைண்ட் செட்டில் இருக்காரு. இவங்களை என்ன பண்ணால் வீழ்த்தலாம் அப்படின்ற மாதிரி நினச்சுமே அது வேலைக்கு ஆகலையே அப்படின்னு ரொம்பவுமே பார்த்தோம்னா பரிதாபமான நிலைமையில தான் இருக்காங்க திமுக ஓபிகள். சரி, ஓகே, இப்போ விஜய் அவர்கள் பேசுனதெல்லாம் பார்த்தோம்னா வந்து ஒரு இடத்துல வச்சுருந்தாலும் இந்த பக்கம் ஆதவ் அவர் கேட்ட ஒவ்வொரு பாயிண்ட்டுமே பார்த்தோன்னா அந்த நாற்பத்தி ஆறு நிமிஷம் வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஒவ்வொன்றும் பார்த்தோன்னா நெத்தி அடி பதில் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இதை நம்மளே பேசியிருக்கோம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் இதை வந்து மறந்துடக்கூடாது, எப்பவுமே பார்த்தோன்னா இது மைண்ட்லேயே இருக்கணும் அப்படின்னு மாதிரி அவர் மறுபடியும் கொட்டிட்டு போயிருக்காருன்னு தான் சொல்லணும். அவர் கேட்ட ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ்க்கு இந்த திமுக ஓபிகள் முட்டு கொடுக்காம என்ன பேசணுன்றதே தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளோ விஷயம் கேட்டார்ல அவர், அதில் ஒன்றுக்கு கூட பதில் சொல்லாமல் அவங்க எங்கே போய் நிற்கிறாங்க அப்படின்னா நக்கீரன் கோபால் அவர்களை ஒருமையில் பேசுகிறாரு அப்படின்னு போய் நிற்கிறாங்க. அதாவது பார்த்தோன்னா என் தலைவனை முடிஞ்சால் தொடரா பாப்பா வாடா பாப்பா அப்படின்னு கூப்பிட்டார்ல, அதை நக்கீரன் கோபால் அவர்கள் தான் கூப்பிட்டாரு. ஏன்னா சட்டையை பிடிச்சி அடிக்கணும் விஜய் அவர்கள் அப்படின்னு பேசுனது யார் அப்படின்னா அந்த நக்கீரன் கோபால். அது ஒருமையில் பேசுனதான் இவங்களுக்கு வராது, அது வந்து வன்முறை தூண்டுறதா இவங்களுக்கு வராது. ஆனால் இப்போ அவர் பேசுனதுக்கு எதிர்பல் கொடுத்து ஆதவ் அர்ஜுனா வன்முறையை தூண்டுறாரு, ப்ளஸ் வந்து ஒருமையில் பேசுகிறாரு. சரி, அது இருக்கட்டு, அப்படின்னா நீ அங்கேயும் கேள்வி கேளு, நக்கீரன் கோபால் அவர்கள் இது பேசுனது சரியா, விஜய் வெட்டணும் அப்படின்னுலாம் பேசினார்ல, இது எந்த அளவுக்கு வன்முறை தூண்டுற மாதிரியான ஒரு செயல்.
அப்போ அவரையும் கண்டித்து பேசி இவரையும் கண்டித்து பேசு, ரெண்டு பேரையும் பேசு. அந்த ஆள் பேசுனதுக்கு தான் ரிப்ளை கொடுத்தார் ஆதவ். இதில் எந்த தப்பும் கிடையாது. இதை பார்த்தோன்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி, பாயிண்ட் என்ன, முக்கியமான கேள்வி கேட்டார்ல, அதுக்கு பதில் சொல்லு. என்ன கேள்வின்னா கேள்வின்றதே தெரியலன்றானுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்னார், கலைஞர் அவர்களை கைது பண்ணும்போது ஓடி ஒளிஞ்சவர் தானே ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொன்னார். அவரெல்லாம் ஓடி ஒளையில, அவர் நேராக போய் பார்த்தோன்னா பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்திலே சரண்டர் ஆனார். அப்படி ஒரு நரேட்டிவே இவங்க செட் பண்ணுறாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பாயிண்ட்டுக்கெல்லாம் அப்புறம் வருவோம். ஸ்டாலின் அவர்களை ஓடினார் இல்லை அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. கலைஞர் அவர்களை கைது பண்ணாங்கல்ல, அப்போ கலைஞர் அவர்கள் தைரியமாக என்னை கைது பண்ணுங்க அப்படின்னு கையை நீட்டினாரான்னா இல்லை. அவரை பிடிக்க வந்தோடனே பார்த்தோன்னா ஐயோ அம்மா அப்படின்னு கத்துறாரு, பதறாரு, அவங்கள குண்டு கட்டாக தூக்கிட்டு போகிறாங்க. அப்பவும் பார்த்தோன்னா கத்துறாரு. அப்படின்னா கைதுக்கு பயந்தோடுன்னு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கம் வைங்க, கைதுக்கு பயந்தோடு தான் கலைஞர் அப்படின்ற மாதிரியே வருது இந்த இடத்துல. அந்த வீடியோ இருக்குது, ஸ்டில்லாம் போட்டு பா பசங்க கலாய்ச்சிட்டு இருக்காங்க. கைதுக்கு பயந்தவரே கலைஞர் அப்படின்ற பேர் வந்துருச்சு. அதை ஃபஸ்ட்டு பேசுவோம், அதுக்கப்புறமா ஸ்டாலின் ஓடினாரா இல்லையா அப்படிங்கிறத பற்றி அப்புறம் பேசுவோம். ஊழல் வழக்குன்னு ஒன்று வந்துருச்சு, நம்மளை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, சரி பண்ணிக்கங்க, நான் தப்பு பண்ணல, நான் நிரூ நிரூபித்து காட்டுறேன் கோர்ட்டில் அப்படிங்கும்போது கையை நீட்டி பார்த்தோம்னா நான் கைது பண்ணிக்கிங்க அப்படின்னு பேசியிருந்தார் அப்படின்னா வீரமிக்க ஒரு ஒரு கலைஞர்னு சொல்லியிருக்கலாம். அரெஸ்ட் பண்ண வராங்க அப்படிங்கும்போதே ஐயோ அம்மான்னு கத்துறாரு, அதுக்கப்புறமா கைது பண்ண முடியாமல் தூக்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா கைதுக்கு பயந்த லிஸ்ட்டில் தானே வரும். அப்போ அவரே பயந்துருக்காரு, எத்தனை ஆண்டு காலமாக அரசியலை பயணிச்சார், எத்தனை தடவை தமிழ்நாட்டை ஆண்டார், அவரே பார்த்தோன்னா பயந்துருக்காரு. புதுசாக வந்தவர் கரூர்லேருந்து பயந்து ஓடுறதுல ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அது பயந்து ஓடலை, ஆனால் இவங்க அப்படி நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அப்போ புதுசாக வந்தவரெல்லாம் என்ன சொல்கிறது? பல ஆண்டு காலமாக இருக்கிற உங்களுக்கே பார்த்தோன்னா அந்த பயம் இருக்குது. என்னையா அது? ஃபஸ்ட்டு இதுக்கு பதில் சொல்லுங்கள், அதுக்கப்புறமா ஸ்டாலின் ஓடினாரா இல்லை பக்கத்து ஸ்டேஷன் போய் கைதானாரா அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், பத்து வருஷமாக திமுகவுக்காக நான் வேலை செஞ்சதுக்கு பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டார். பாவ மன்னிப்புன்றதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய வார்த்தை அப்படின்றது கிறிஸ்டினா இருக்காங்களா அவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கும் தெரியும். அது பார்த்தோன்னா அவங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட அது மிகப்பெரிய தப்பு அப்படின்ற லெவலில் பார்த்தோன்னா கருதி அந்த பாவ மன்னிப்புன்றதை கேட்பாங்க. அந்த லெவலில் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதை வச்சுன்னா இதை விட பார்த்தோன்னா திமுகவுக்கு ஒரு கேவலமான செயல் வேறு எதுவுமே இருக்க முடியாது. இவங்களுக்காக நான் வேலை செஞ்சதே பார்த்தோன்னா பாவமாக நினைக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா கரூர் அப்படிங்கிறத உயிர்களை எடுக்கிற சில பிரச்சனையை கூட மாற்றுவாங்க, அதை வச்சு கூட அரசியல் பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு அவர் பேசினார். இதெல்லாம் பார்த்தோன்னா திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய பதிலடின்னு தான் சொல்லணும். சரி, இதோட விட்டாரானா இல்லை, காவல்துறை பாதுகாப்பு பற்றி பேசியிருந்தார். பத்தாயிரம் நிர்வாகிகள் வருவாங்க அப்படின்னு தவெகவுக்கு தெரியும், ஆனால் மக்கள் எவ்வளோ பேர் வருவாங்க அப்படிங்கிறது உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கு தானே தெரியும். அதை நோட் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஆதவ் அர்ஜுனா எப்போ சாப்பிட்றாரு, தூங்குறாரு, தலைவர் வந்து ஓடிட்டாரா இல்லையான்னு பார்க்குறதா உளவுத்துறையோட வேலை, காவல்துறையோட வேலையா அப்படின்னு ஒரு வேலையான பாயிண்ட்டும் கேட்டிருந்தார். நிர்வாகிகள் பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு ஒரு கட்சியினால் சொல்ல முடியும். மக்கள் இத்தனை பேர் தான் வருவாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த கூட்டங்களுக்கு பார்த்தோன்னா மக்கள் எத்தனை பேர் வந்துட்டு இருந்தாங்கன்றதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தான் இருந்தீங்க. அப்படி இருக்கிறப்ப கரூருக்கு இவ்வளோ வரும்ன்றது தெரியும். அப்படி தெரிந்தும் பார்த்தோன்னா எதுக்கு வந்து அந்த சின்ன இடத்த கொடுத்தீங்க அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை முன் வச்சிருந்தார்.
அதுக்கப்புறமா நம்ம என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலையா இருக்கோ, தினத்தந்தியில் அடுத்த நாள் பேப்பர் வந்தோடனே இந்த நியூஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிவியில் பார்த்தோம்னா லைவில் வந்து நொடிக்கு நொடி தளபதி விஜய் அவர்கள் எங்கே வந்துட்டு இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எங்கெங்கே கூட்டம் கூடுது, எவ்வளோ பேர் வர்றாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம்னா லைவில் காட்டிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் காவல்துறை பார்க்கல, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா? அப்படி தெரிஞ்சும் கூட பார்த்தோன்னா எந்த ஸ்டெப்புமே ஏன் எடுக்காமல் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி வேல்யூவான பாயிண்டிங் கேட்டிருந்தாரு. நம்மளும் இதை பற்றி பல வீடியோக்களை பேசியாச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே முக்கியமான கேள்விகளை கேட்டிருந்தாரு. ஃபைனலி இதுதான் பார்த்தோன்னா முக்கியமான பாயிண்ட். இதுக்கு வந்து பதில் என்ன சொல்ல போகிறாங்கன்றது தெரியல. ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட்டுக்கு நம்ம வருவோம். ஒரு முதலமைச்சர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, எந்த ஒரு தலைவனும் தன்னோட தொண்டர்கள் சாகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சார். உடனே இந்த திமுக கோப்பிகள் தூக்கிட்டு வந்தாங்களா, எங்கள் தலைவர் பார் எந்த அளவுக்கு மாண்புமிகுமான ஒரு தலைவர், ரொம்ப மாண்புள்ள தலைவர், எதிரி கட்சி கூட பார்த்தோன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னு ரொம்பவுமே ஹாப்பியாக தளபதி விஜய் அவர்கள் அடிக்கிறதுக்காக ஒரு பாயிண்ட் கிடச்சிச்சு அப்படின்னு தூக்கிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசினோடனே அடுத்த ஆப்போசிட்டில் இந்த பக்கம் வந்து முரசொலியில் நியூஸ் போடுறாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு நீதி வெல்லும் தவெக கொல்லும் அப்படின்னு மாதிரி ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணுறாங்க. அதாவது ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படி ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணார். ஆனால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய முரசொலி இப்படி ஒரு விஷயத்தை போட்டு பார்த்தோன்னா கேவலமான ஸ்டில் ஒன்று போட்டாங்க, அதில் பார்த்துருப்பீங்க, நீதி வெல்லும் தவெக கொல்லும் அப்படின்னு. அப்போ இந்த சைடு முதல்வர் சொல்கிறாரு, எந்த ஒரு தலைவனும் தன்னோட தொண்டன் சாக மாட்டேன்னு சாகணும் அப்படின்னு நினைக்க மாட்டான் அப்படின்னு இந்த சைடு சொல்கிறாரு. இந்த சைடு இப்படி பார்த்தோன்னா போடுறாங்க. இதுதான் அரசியல். இந்த பக்கம் இப்படியும் பேசிப்பாங்க, இந்த பக்கம் இப்படியும் பேச சொல்லுவாங்க. இதுதான் அரசியல். இதுதான் பார்த்தோன்னா அவதூறு பரப்புற குரூப்பு அப்படின்னு தளபதி விஜய் அவர்கள் மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே தொடர்ந்து மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த சைடு நல்ல பேச்சு பேசிக்கிறாங்க, ஆனால் இந்த பக்கம் அதே வாடகை வாய்கள், இன்னும் பார்த்தோன்னா ஒரு சில முக்கியமான நபர்களை பார்த்தோன்னா விலைக்கு வாங்கி சில விஷயங்களை பார்த்தோன்னா கோர்ட் வரைக்கும் கொண்டு போய் சில வேலைகளை பண்ணுவாங்க. இந்த பக்கம் இவரும் நல்லவருன்னு காட்டிப்பாங்க, ஆனால் இந்த பக்கம் பார்த்தோன்னா வந்து அதுக்குண்டான வேலைகளை பண்ணிகிட்டு இருப்பாங்க மற்றவங்களை ஆஃப் பண்ணுறக்காக. இதுதான் பார்த்தோன்னா திமுகவோட சூழ்ச்சி. இது புரியாமையே பார்த்தோன்னா இன்னும் பல பேர் வந்து இதில் அப்படியே சரண்டர் ஆகியிருக்காங்க. ஆனால் தவெக அப்படி ஆக வாய்ப்பில்லை அப்படின்றது இந்த கரூர் பிரச்சனை மூலமாக மறுபடியும் உறக்க சொல்லியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இப்போ ஸ்டாலின் அப்படி சொல்லிட்டாரு, யாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த பக்கம் எதுக்கு முரசொலியில் போஸ்ட் பண்ணுறாங்க? அப்போ திமுக காரங்க ஒருத்தங்க கூட பார்த்தோன்னா இதை எடுத்து கேள்வி கேட்கல, எடுத்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே ஒரு திமுகவோட, அதாவது ஸ்டாலினோட உண்மையான தொண்டனாக இருந்தான்னா, இல்லை முதல்வரே அப்படி சொல்லிட்டாரு, இது வந்து தவறான வார்த்தை, அது எதுவாக இருந்துட்டு போச்சு, அது அதை நம்ம பேசக்கூடாது, இது வந்து பகிரங்கமாக குற்றச்சாட்டு தான் வைக்கிறோம் அப்படின்னு முரசொலிக்கிட்ட ஏதாவது ஒரு திமுக தொண்டனாவது ஸ்டாலின் தொண்டனாவது பார்த்தோன்னா இது எதிர்த்து கேள்வி கேட்டானா இல்லை. இவருக்கு சப்போர்ட் பண்ணுற அதே தொண்டர்கள் தான் எதையும் தூக்கிட்டு பார்த்தோன்னா விஜய் அவர்கள் அப்படியே வந்து ஒரு தவறமாக தவறான நேரட்டிவ் செட் பண்ணாங்க. இதில் இருந்தே தெரிஞ்சுக்கணும், இந்த ஸ்டாலின் அவர்கள் ஒன்று பேசுவார், இங்கே முரசொலி ஒன்று போடும், அதே சமயத்தில் அந்த முரசொலி போடுறத இந்த தொண்டர்களாக எடுத்துகிட்டு பார்த்தோம்னா மக்கள் மத்தியில் பரப்புங்க, அந்த அவப்பயிர் தான் நம்மளுக்கு தேவை, இந்த பக்கம் நான் நல்லவன் அப்படின்ற வேஷத்தை போட்டுக்கிறேன், நீங்கள் இந்த பக்கம் பார்த்தோன்னா அடிச்சுக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதா இவங்களோட அரசியல். இது புரியாமல் இன்னும் பார்த்தோன்னா நம்ம சுற்றிட்டு இருப்போம் அப்படின்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அதை ஆதவ் அர்ஜுனா சொல்கிற மாதிரி இது ஒன்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதெல்லாம் கிடையாது. இப்போ ஸ்பாட்லேயே பார்த்தோம்னா டூ கே கிட்ஸ்க்கே தெரியுது இவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது.
அந்த மாதிரி இருக்குது. இவங்க இன்னும் பார்த்தோன்னா இதே ஸ்டெப்பை கையில் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அதை நம்ம ஒத்துக்குமா என்ன? இதே தான் ஆதவ் அர்ஜுனா கேள்வி கேட்டிருந்தாரு. இதுக்கு ஒருத்தன் கூட பதில் சொல்ல வாயவே திறக்கல, ஒருத்தர் கூட பார்த்தோன்னா இதை பற்றி பேசவே இல்லை. மாறா வந்து ஆதவ் அர்ஜுனா ஒருமையில் பேசுகிறாரு, வன்முறையை தூண்டுறாரு அப்படின்ற மாதிரி. வன்முறை தூண்டுனா எனக்கு கைது பண்ணுங்க, உள்ளே போடுங்க, நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அதனால கைது கூட பண்ணுங்க. அதை விட்டுட்டு பார்த்தோம்னா வந்து கேள்வி கேட்டாங்களா அதுக்கு பதில் சொல்லாமல் இந்த மாதிரியான மழுப்பல் வேலை அப்படின்றது வேண்டாம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை பேசியிருந்தார். நம்ம ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட இதை பற்றி பேசியிருந்தோம். திமுக தளபதியிடம் வாங்கிய ஓட்டு பிச்சை. திமுக வந்து விஜய் அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் வாக்கு செலுத்த போகும்போது அந்த சைக்கிளில் போனார்ல, அதில் மாஸ்க் போட்டுக்கிட்டு பிளாக் கலர் மாஸ்க் போட்டுக்கிட்டு சைக்கிளில் போனார். கருப்பு ரெட்டு அப்படின்னு பார்த்தோன்னா திமுகவோட அடையாளமாக இருக்கிற அந்த கொடி, அந்த கலரில் சைக்கிளை வந்துட்டார். விஜய் எங்களுக்கு தான் வாக்கு செலுத்த சொல்கிறாரு, விஜய் ரசிகர்கள் தளபதியோட ரசிகர்கள் எல்லாருமே எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு ஓட்டு பிச்சை எடுத்தாங்க. இதே ஐடி விங்கு திமுக ஐடி விங்கு திமுக நபர்கள் எல்லாருமே. அப்போ விஜய் அவர்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்ற திமுக ஜெயிச்சதில் விஜய்க்கும் ஒரு ஒரு பங்கு இருக்குது. அந்த ஒரு நன்றி விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாமல் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா இன்னொரு வேல்யூவான பாயிண்ட் வச்சுருந்தார். இதை கேட்கும்போது இந்த நாம் டம்மி கட்சியும் பார்த்தோன்னா சட்டு என்ன நம்ம சைடு நல்ல வேலை வரல அப்படின்னு திரும்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் அதே வேலையை தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து திமுகவுக்கு வாக்கு செலுத்துட்டாரு அப்படின்னு பேசலாம், அதன் மூலமாக விஜய் ரசிகர்களும் திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு இவங்க பேசலாம். இந்த சைடு நாம் டம்மி கட்சி விஜய் ரசிகர் வந்து எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு வாங்கிக்கலாம். இந்த சைடு மைக்கை வச்சு எங்களுக்கு தான் ப்ரொமோஷன் பண்ணுறாரு விஜய் அப்படின்னு அவங்க ஓட்டு வச்சு எடுத்துப்பாங்க. இவங்க எல்லாம் விஜய் ரசிகர்களோட வாக்கை வாங்கிக்கலாம். ஆனால் விஜய் ரசிகர்கள் விஜய்க்கு ஓட்டு போடக்கூடாதுங்க, அப்படி ஒரு ஓட்டே விழுகக்கூடாதுங்க. அதுதான் அவங்களோட மைண்ட் செட்டு. என்னடா அது, என் சாப்பாட்டை அவன் சாப்பிடுவான் இவன் சாப்பிடுவான், என் சாப்பாட்டை நான் சாப்பிடக்கூடாதா அப்படின்ற ரேஞ்சில் இருக்குது இவங்களோட அரசியல். அந்த லெவலில் போயிட்டு இருக்காங்க. அந்த நன்றிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அந்த இடத்துல போட்டு உடச்சிட்டு போயிட்டாரு. இதுக்கு முன்னாடியும் தளபதி சில இடங்களில் பேசின விஷயங்களும் நம்ம திமுகவுக்கு வாக்கு செலுத்தி நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு கொண்டு வந்தோம் அப்படின்றதான். திமுகவுக்கு தான் இந்த எலெக்ஷனை நான் வாக்கு செலுத்தினேன் அப்படின்றத தளபதி விஜய் அவர்கள் ஓப்பனாக சொல்லாமல் அங்கங்கே சில விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருந்தார். ப்ளஸ் அவரை வச்சு பார்த்தோம்னா ஓட்டு பிச்சை வாங்கினவங்களும் இந்த திமுக நபர்களும் இருக்காங்க. அதில் எந்த மாற்றம் இல்லை. அதில் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்றத இப்போது நம்மளுக்கு என்ன சொல்கிறது, அப்போ விஜய் தேவைப்படுவார், இப்போ அவங்களே எடுத்து வந்தால் விஜய் தேவையில்லை. இவங்களோட நரேட்டிவ் தான். இதுலேயும் சில பேர் கேட்குறாங்க என்ன அப்படின்னா, திமுக வந்து பல நல்ல விஷயங்கள் பண்ணுது, அந்த நல்ல விஷயங்களெல்லாம் வந்து யாருமே பார்க்க மாட்டேறீங்க, உடனே பார்த்தோம்னா இந்த மாதிரி குடும்ப அரசியல் பற்றி தான் போகிறீங்க அப்படின்ற மாதிரி. நேற்று ஆதவ் அர்ஜுனா ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தார். தளபதி அவர்களுக்கு கலைஞர் அவர்களை பிடிக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை, சமூக நீதி அப்படின்றதெல்லாம் பார்த்தோன்னா அந்த ஆட்சியிலிருந்து அவர் இருக்கும்போது இருந்துச்சு, அதனால் விஜய் அவர்களுக்கு கலைஞரை பிடிக்கும். ஆனால் அவருக்கு இப்போ பிடிக்காதது இந்த ஸ்டாலினோட திமுக ஆட்சி தான், ப்ளஸ் குடும்ப அரசியல் தான் அவருக்கு பிடிக்கல அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு போயிருந்தார். இது நம்மளும் பார்த்தோன்னா சில பேர் ட்ரோல் பண்ணுற விஷயம் இதுதான். கலைஞருக்கு சப்போர்ட் பண்ணும்போது மட்டும் விஜய் வந்து சப்போர்ட் பண்ணார், அப்போ மட்டும் திமுக வந்து நல்லா தான் தெரிஞ்சுது அப்படிம்பாங்க. எல்லாருக்குமே எல்லாருக்கும் பார்த்தோன்னா ஒரு சில ப்ளஸ் பாயிண்ட்ஸும் இருக்கும், ப்ளஸ் மைனஸ் பாயிண்ட்ஸும் இருக்கும். இந்த ரெண்டுமே பார்த்தோன்னா ஒரு மனுஷங்கிட்ட எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ அப்படி பேசினார் அப்படின்னா இப்போ இப்போ எதுக்குறாரு அப்படின்னா குடும்ப அரசியல் வரும்போது எதுக்கு தான் செய்வாங்க. ப்ளஸ் இன்னொன்று என்ன அப்படின்னா கலைஞர் ஆட்சியும் தாண்டி ரொம்ப கேவலமாக இருக்குது ஸ்டாலின் ஆட்சி அப்படிங்கிறத குற்றச்சாட்டு. அதனால் விஜய் பார்த்தோன்னா அதை கையில் எடுத்திருக்காரு. அதுவும் இல்லாமல் அரசியல் கட்சின்னு ஒன்று வந்துட்டா மற்ற இருக்கிற கட்சி ஆஃப் பண்ணிட்டு நம்ம எப்படி ஆட்சிக்கு போகலாம் அப்படின்றத எந்த ஒரு தலைவனும் சிந்திப்பா. அதை எல்லாருமே இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து விஜயும் பண்ணிட்டு இருக்காரு. இதில் என்ன தவறு இருக்க போகுது? இப்போ அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அவங்க பண்ண நல்ல விஷயங்களை ஏதாவது வச்சு பேசி திமுக பேசினாங்களா? ஒன்றும் கிடையாது. அவங்க என்னென்ன தப்பு பண்ணுறாங்களோ அதை கண்டுபிடிச்சி பேசி தான் பார்த்தோன்னா எதிர்கட்சியாக வந்து நின்னாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. இப்போ அதே மாதிரி தானே திமுக பண்ணுற நல்ல விஷயங்களை பார்த்தோன்னா விஜய் அவர்கள் எதுக்கு பேசணும்? அதுக்கு அவர் திமுகவில் போய் சேர்ந்துக்கலாமே. நல்ல விஷயங்களும் ஏதாவது இருந்தால் தானே. ஒரு சில விஷயங்களை வச்சுருப்பாங்க, அதுக்கு மேலே என்ன இருக்க போகுது? ஒன்றும் கிடையாது. முக்கியமாக மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றதே ரொம்ப சோகமான ஒரு விஷயம். அதிலே பார்த்தோன்னா திமுகவை தூக்கிட வேண்டியதுதான். அது எதுக்கு விஜய் பேசணும்? அப்போ விஜய் என்ன பேசணும்? இந்த மாதிரியான ஆட்சி நடக்குது, இந்த ஆட்சி நம்மளுக்கு எதுக்கு அப்படின்னு தான் பேசுவார். வேற என்னத்த பேசுவார்? திமுகவை ஆகோ ஓஹோன்னு புகழ்ந்து பேசுறதுக்கு அவர் திமுகவில் இருந்துட்டு போயிடலாமே. இது ஒரு குரூப், இப்படி ஒரு குரூப் சுற்றிட்டு இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்தோன்னா பல நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் பார்த்தோன்னா ஒட்டுமொத்தமாக ஆதவ் அர்ஜுனா போட்டு அடிச்சு அடி அப்படிங்கிறது மரண அடின்னு தான் சொல்லணும். என்ன நம்மளுக்கு ஒரு வருத்தம், இதை கரூர் சம்பவ பிரச்சனைலாம் நடந்துட்டு இருக்கும்போதே வந்து பேசியிருந்தாங்க அப்படின்னா அடடா எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான் வந்துச்சு. அப்பே பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. ஹாஸ்பிட்டல் சைடே வந்து தவெக கட்சிக்காரங்க யாருமே வரக்கூடாது அப்படின்றதுல மிக குறியாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல அவர் பேசியிருந்தார். அவ்வளோ ஹா அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க, அந்தளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் அங்கே இல்லை அப்படின்றத குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட கூப்பிட்டு போயிருக்கலாமே, அங்கெல்லாம் நீங்கள் ஏன் கூப்பிட்டு போகல? கவர்மெண்ட் மருத்துவமனைக்கு தான் கூப்பிட்டு போயிருக்கீங்க, ஆனால் தாவேக்காரங்க யாரும் பக்கத்தில் வரக்கூடாது அப்படின்ற லெவலில் வச்சுட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசிட்டு போயிருந்தார். யாருமே ஓடலை, எல்லாரும் பார்த்தோன்னா கரூர் பிரச்சனைக்காக நாங்கள் வரதா இருந்தோம், ஆனால் நம்மளை வர விடாமல் வச்சுருந்தாங்க அப்படின்றதும் ஒரு உண்மையான விஷயத்தை சொல்லிட்டு போயிருந்தார். இந்த மாதிரி பல விஷயங்களை நரேட்டிவ் செட் பண்ணி தான் பார்த்தோன்னா தவெக அடைக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் நம்ம அதுக்கெல்லாம் ஆள் இல்லை, நம்ம மறுபடியும் மேலேருந்து வருவோம் அப்படின்றத தவெக பொதுக்குழு காட்டிச்சுன்னு தான் சொல்லணும். இனி அடுத்தடுத்த பாய்ச்சல் அப்படிங்கிறது அசுர பலத்தில் இருக்க போது இதில் இதில் முக்கியமான ஒரு விஷயம், தயவு செஞ்சு தவெக தொண்டர்கள் அப்படிங்கிறவங்க கட்சிக்கு தலைவருக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக்கிறது. ஏன்னா அவங்க என்னதான் மிகப்பெரிய அளவில் கட்டமைப்புகள் கொண்டு வந்தாலும் நம்மளோட ஒத்துழைப்புன்றது இல்லை அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கட்டமைப்பாக இருந்தாலும் வேஸ்ட் தான். அதனால் தளபதி விஜய் இனிமேல் பார்க்க போகிறதாகட்டும், அவர் வரும்போது பார்த்தோன்னா சில விஷயங்களை தவறான விஷயங்களை பண்ணுறதெல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிக்கணும். நம்ம மேலே வச்சுக்கிற விமர்சனங்களுக்கு நம்ம பதிலடி கொடுக்குறதுன்றதையும் தாண்டி நம்ம எதுவுமே பண்ணாமல் இருந்தால் தான் அந்த விமர்சனம் வராமல் இருக்கும். வேறு ஏதோ விமர்சனம் வச்சுட்டு போகிறாங்க, ஆனால் இந்த விமர்சனம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கிறதுனால அது வராமல் பார்த்துக்கிறது நம்மளோட கடமை தான். அதனால் எல்லாரும் பார்த்தோன்னா ஒரு நிலைப்பாட்டில் நம்ம நாலு பேருக்கு பாதுகாப்பாக இருப்போம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தோன்னா சில கட்டமைப்புகளை பண்ணுவோம் அப்படின்னு மைண்ட் செட்டில் அங்கே போகிற ஒவ்வொரு ரசிகன் தொண்டன் அப்படின்றது எல்லாருமே பார்த்தோன்னா மைண்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். பார்ப்போம். சரி, ஓகே, இன்னும் பல விஷயங்கள் போயிட்டு தான் இருக்குது. இன்னும் என்னென்ன கதல் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது, இன்னும் பார்த்தோன்னா பல விஷயங்கள் எப்படி கட்டமைப்பாங்க, அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த பாயிண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தோன்னா பதில் தெரியாமல் விளையாடிட்டு இருக்கிற இந்த திமுக கோப்பிகளை பார்க்கும்போது செம்ம காமெடியாகவும் இருக்குது. பார்ப்போம் இன்னும் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண முடிந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.